அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையின் நிர்வாக உறுப்பினராக பணிபுரியும் ஐயா வடிவேலு ஐயா ரிட்டையர் தாசில்தார் அவங்க இப்போ ஜோதிடத்தில் இருக்கிற சிறப்பு ரகசியங்களை பற்றி பேச இருக்காங்க. அவங்க பாணியில் புதுசு புதுசாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன புதுசாக பேச போகிறாங்கிறத பார்ப்போம்.
மோகனூர் அகத்தியர் ஜோதிட வித்யாலயத்தின் 12வது கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்திலே என்னை மாலை நேரத்திலே பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த நிறுவனரும் எனது உற்ற தோழருமான ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது குலதெய்வத்தையும் வணங்கி என்னை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்த என்னுடைய தாய் தந்தை அவர்களை வணங்கி எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களையும் வணங்கி இந்த பதிவினை தொடர்கிறேன். ஜோதிடத்தில் பல்வேறு ஜோதிட நிலைகள், பல்வேறு ஜோதிட கருத்துக்கள், பல்வேறு ஜோதிட விதிகள், பல்வேறு அடுக்குகளை கொண்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கலையாக இந்த ஜோதிட கலை இருக்கிறது. அந்த வகையிலே நான் ஒவ்வொரு கருத்தரங்க கூட்டத்திலும் ஒவ்வொரு ஜோதிட விதிகளை பற்றியும் ஜோதிட நுணுக்கங்களை பற்றியும் ஒவ்வொரு கருத்தரங்கத்திலே பேசிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த ஜோதிடத்திலே நான் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு ஸ்தானபலம் திக்பலம் என்கின்ற இரு அமைப்புகளை பற்றி இங்கே பேச இருக்கிறேன். இப்போ ஜோதிடத்தில் ஒரு கிரகத்தினுடைய அமைப்பு, ஒரு கிரகத்தினுடைய வலிமை அப்படின்னு பார்க்குற பொழுது பல்வேறு ஜோதிட விதிகள் இருக்கிறது. அதில் ஒரு கிரகத்தின் வலிமையை தூய்மையாக பார்க்கணும்னா நவாம்சத்திலையும் கிரகத்தினுடைய வலிமையை பார்க்கலாம். ஒரு ராசியை எட்டாக பிரித்து ஒரு பலன் சொல்கின்ற அஷ்டவர்க்க கட்டமைப்பு, ஜோதிட கட்டமைப்புகளும் ஒரு கிரகம் வலிமை பெற்றுக்கொள்ளதா என்பதை அறியலாம். அதே போல் ஒரு ராசியை 10 கூறுகளாக பிரித்து தசவர்க்கம் என்ற மூலமாக பலனெடுக்க போது ஒவ்வொரு பாவத்தினுடைய வலிமை, அந்த பாவத்தில் இருக்கும் கிரகத்தின் வலிமையை நாம் துல்லியமாக அறிய முடியும்.
வெவ்வேறு வழிகள் இருந்தாலும் கூட இந்த ஸ்தானபலம் திக்பலம் என்கின்ற இரு அமைப்புகளிலே கிரகத்தின் வலிமை நமக்கு நன்றாக புரியும். ஸ்தானபலம் என்கின்றது சட்பலத்திலே ஒரு வகை. கிரகத்தின் வலிமையையும் பலத்தையும் அறிவதற்கு சட்பலம் என்கின்ற ஒரு அமைப்பு நமக்கு ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. சட்பலம் என்கின்ற அமைப்பிலே முதலாவதாக ஸ்தானபலம், இரண்டாவது வருவது திக்பலம், மூன்றாக வருவது திருக்பலம், நான்காவது வருவது காலபலம், ஐந்தாக வருவது நைசர்கிக பலம், ஆறாக வருவது சேஷ்ட பலம். இந்த ஆறு பலத்தின் அடிப்படையிலே ஒரு கிரகத்தின் வலிமையை நாம் தெளிவாக தெல்ல தெளிவாக உணரலாம். அந்த வகையிலே இந்த ஆறு பலன்களையும் நாம் பார்க்கும் பொழுது நேரம் கருதி இன்றைய கருத்தரங்கத்திலே இரண்டு கான்செப்டுகளை மட்டும், அதாவது ஸ்தானபலம் திக்பலம் என்ற அமைப்பை மட்டும் விவரித்து உங்களுக்கு வழங்கலாம் என்று இருக்கிறேன். இப்போ ஸ்தானபலம் என்றால் என்ன? ஸ்தானபலம் என்றால் ஒரு கிரகம் உச்ச நிலையில் இருக்கிறதா, ஒரு கிரகம் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறதா, ஒரு கிரகம் ஆட்சி வீட்டில் இருக்கிறதா, ஒரு கிரகம் நட்பு வீட்டில் இருக்கிறதா, ஒரு கிரகம் பகை வீட்டில் இருக்கிறதா, ஒரு கிரகம் நீச்ச வீட்டில் இருக்கிறதா என்ற அமைப்பை பார்ப்பதுதான் ஸ்தானபலன் என்பது. ஸ்தானபலத்திலே உச்சபலன் என்பது 200%, அதாவது 2 மடங்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. அதற்கு அடுத்த நிலை மூலத்திரிகோண அமைப்பு. இந்த மூலத்திரிகோணம் ஒரு கிரகம் வலுவாக மூலத்திரிகோணத்தில் இருந்தால் அது 150% பலனை கொடுக்க வல்லது, அதாவது 1.5 மடங்கு பலன் கொடுக்க வல்லது. இதே ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற நிலையிலே இருந்தால் அது 100% பலனை வழங்க தயாராக இருக்கிறது என்று அர்த்தம். அதே கிரகம் ஒரு நட்பு வீட்டில் இருக்கும் பொழுது 50% பலனை கொடுக்க தயாராக இருக்கிறது. அதே ஒரு கிரகம் பகை வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு 25% பலன் மட்டும்தான் அந்த கிரகம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறது. ஒரு கிரகம் நீச்ச வீட்டில் இருக்கும் பொழுது தன் பலத்தை முழுமையாக இழக்கிறது.
இதை வைத்துதான் ஒரு கிரகம் உச்ச வீட்டில் இருக்கிறதா, இல்லை மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறதா, ஒரு ஆட்சி வீட்டில் இருக்கிறதா, அல்லது நட்பு வீட்டில் இருக்கிறதா, அல்லது பகை வீட்டில் இருக்கிறதா, அல்லது நீச்ச வீட்டில் இருக்கிறதா என்பதை பார்த்து அதன் ஆதிபத்திய பலம் அந்த கிரகங்களின் சால பலங்கள் தகுந்தமாறு அந்த ஜாதகருக்கு அந்த பலன்கள் கொடுக்கும். இது அந்த தசாபுத்திகளில் அந்த கிரகங்கள் தன்னுடைய வலிமைக்கேற்றவாறு அந்த ஜாதகருக்கு பலன்களை கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. இதுதான் ஸ்தானபலம் என்கின்ற அமைப்பு. அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறது இரண்டாவது திக்பலம். திக்பலம் என்றால் திக்கு என்றால் திசைகள் என்று பொருள். ஒரு திசையில் ஒரு கிரகம் வலுவடைகிறதா என்று பார்ப்பதுதான் திக்பலம். அந்த வகையிலே ஒரு ஆன்மா இந்த பூமியிலே பிறக்கின்ற பொழுது அது எந்த லக்கணமாக விழுகிறது என்றால் அந்த உயிர் எந்த ராசியில் விழுகிறதோ அதுதான் அந்த உயிரின் லக்ன பாகமும் ஆகும். அந்த லக்ன பாவம் ஒரு உயிர் ஜனனமான பாவமாக இருந்தால் அந்த லக்ன பாவம் கிழக்கு திசையை குறிக்கின்ற பாகம். அந்த கிழக்கு திசையிலே குரு புதன் ஆகிய இரண்டு கிரகங்கள் திக்பலம் அடைகின்றன. இதற்கு அடுத்த ஒரு திக்பலம் என்பது சதுர்த்த கேந்திரம் என்கின்ற நான்காம் இடம். இந்த நான்காம் இடம் என்பது தெற்கு திசையை குறிக்கின்ற ஒரு அமைப்பு. அப்படி தெற்கு திசையிலே எந்த கிரகம் திக்பலம் அடைகிறது என்று சொன்னால் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் சதுர்த்த கேந்திரத்திலே திக்பலம் அடைகின்றன. அடுத்தபடியாக சப்தம கேந்திரம் என்கிற ஏழாம் வீடு. ஏழாம் வீட்டில் சனி பகவான் மேற்கு திசையிலே திக்பலம் அடைகிறான். அதற்கு அடுத்த கேந்திரமானது தசம கேந்திரம் என்கிற 10வது இடம். இந்த 10வது இடத்திலே சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் திக்பலம் அடைகிறார்கள். இந்த 10ஆம் பாவகம் வடக்கு திசையை குறிக்கிறது. ஆக ஒவ்வொரு திசையிலும் அந்தந்த கிரகங்கள் அங்கங்கே இருந்தால் அது அது திக்பலம் அடைந்திருக்கிறது என்று அர்த்தம்.
லக்ன கேந்திரத்திலே குரு பகவானும் புதன் பகவானும் திக்பலம் அடைந்திருந்தால் அந்த ஆதிபத்தியத்துக்கு ஏற்றவாறு, அந்த ஸ்தான பலத்துக்கு ஏற்றவாறு அந்த தசாபுத்திகளிலே ஜாதகனுக்கு ஒரு சிறந்த பலனை வழங்குவதில் அது வழங்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அந்த குருவும் புதனும் ஜாதகருக்கு அந்த அமைப்பிலே ஒரு செல்வ பலத்தையும் புத்தி கூர்மையும் புத்தி திறமையையும் அந்த ஜாதகனுக்கு அது வழங்கும். அதே போன்று சதுர்த்த கேந்திரமான நான்காவது கேந்திரத்தில் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் திக்பலம் அடைகிறார்கள். இதில் இன்னொரு நுணுக்கமும் பார்க்கணும். சதுர்த்த கேந்திரத்தில் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் இருந்தால் திக்பலம் என்று சொல்லிட்டோம். ஆனால் இதில் இன்னொரு சூட்சமும் இருக்குது. ஒரு குழந்தை பகலில் பிறந்தால் நான்காம் இடத்திலே சுக்கிரனை தாயாக வைத்து பார்க்க வேண்டும். ஒரு குழந்தை இரவிலே பிறந்தால் நான்காம் இடத்தில் சந்திரனை வைத்து தாயாக பார்க்க வேண்டும். ஆக பகலில் பிறந்த ஜாதகனுக்கு சுக்கிரனை நான்காம் இடத்தில் இருந்தால் அவன் திக்பலம் அடைகிறான் என்று அர்த்தம். இரவிலே பிறந்த குழந்தைக்கு நான்காம் இடத்திலே சந்திரன் இருந்தால் அது திக்பலன் அடைந்ததாக அர்த்தம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடத்தில் சந்திரனாகட்டும் சுக்கிரனாகட்டும் இருந்தால் அது திக்பலம் அடைகிறது. அந்த நான்காம் இடத்திற்குண்டான பலனையும் அதனுடைய ஆதிபத்திய பலன்களையும் அதனுடைய தன்னுடைய தசாபுத்திகளில் ஜாதகனுக்கு உறுதியாக நல்ல பலனை வழங்கும் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதே போன்று சப்தம கேந்திரமான ஏழாம் கேந்திரத்தில் சனி பகவான் திக்பலம் அடைகின்றான். இந்த ஏழாம் இடத்தில் சனி பகவான் திக்பலம் என்று அடைந்தாலும் கூட அது திருமண பாவத்துக்கு உகந்த பாவமாகவோ அந்த திருமண பாவத்துக்கு சனி ஏழாம் இடத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பானதாக இருக்க முடியாது. ஆனாலும் கூட ஒரு காலதாமத திருமணத்தை அது ஏற்படுத்தி அதற்கு பின்னாலே அந்த திருமண வாழ்க்கை சிறப்புடையதாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏழாம் இடத்திலே ஒரு சனி கிரகம் இருந்து திருமணம் நடந்திருந்தால் சிறு சில பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில் இருக்குமே தவிர நாள்பட்ட திருமணம் பண்ணும்பொழுது செய்யும் பொழுது அந்த திருமண வாழ்க்கை அந்த பிரச்சனையை கொடுக்க தயாராக இருக்காது. என்றாலும் கூட ஏழாம் இடத்துல சனி பகவான் திக்பலம் என்ற அமைப்பு திருமண வாழ்க்கையிலே கணவன் மனைவி உறவிலே எந்த விதமான வார்த்தையிலையும் விரிசலையும் ஒற்றுமையையும் குறைக்காது என்பதைத்தான் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன்.
அடுத்தபடியாக தசம கேந்திரமான 10ஆம் கேந்திரம். இந்த கேந்திரத்திலே சூரியனும் செவ்வாயும் திக்பலம் அடைகின்றார்கள். இந்த சூரியன் செவ்வாய் திக்பலம் அடைகின்ற பொழுது 10ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் திக்பலம் அடைந்தால் அந்த காரகத்தை அடிப்படையில் ஆகட்டும், அந்த ஸ்தானபலத்தில் ஆகட்டும், சூரியன் செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை பண்பு, ஒரு வீரத்தோடு செயல்புரிவது, கொஞ்சம் சுறுசுறுப்புடன் செயல்படுவது, செவ்வாயினுடைய காரகத்துவமும் சூரியனுடைய காரகத்துவம் அங்கே சேரும் பொழுது ஒரு அரசாங்கத்தினுடைய தலைமை பதவியோ ஒரு தொழில் சார்ந்த சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தையோ அது கண்டிப்பாக அந்த தசாபுத்திகளுக்கு கொடுக்கும் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த கேந்திரங்களிலே இந்த கிரகம் வலுப்படையும் போது அந்தந்த கிரகத்தினுடைய காரகத்துவ பலனையும் சாண பலத்தையும் கொடுப்பது என்பது நமக்கு தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. சரி, இப்போது கேந்திரத்திலிருந்தால் சொல்லிட்டோம். இப்போது குருவும் புதனும் லக்ன கேந்திரத்திலிருந்தால் சிறப்படைன்னு சொல்லிட்டோம். ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருந்தால் அதற்கு நேர் ஏழாவது ராசியில் அந்த கிரகம் தன்னுடைய வலிமையை இழக்கும். இதுதான் ஜோதிட விதி. திக்பலத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் சூட்சம விதி, இதுதான் உண்மையான விதியும் கூட. அப்போது குருவோ புதனோ லக்கணத்தில் இருந்தால் சிறப்பு. அதுக்கு நேர் ஏழாம் இடத்துல அந்த குரு தனித்திருந்தாலோ அதன் புதன் தனித்திருந்தாலோ ஏழாம் பாவத்திலான ஒரு திருமண விஷயத்தில் ஒரு பிரச்சனை கொடுக்கும். தனித்த குரு ஏழாம் பாவத்தில் இருந்தால் குடும்பத்திலே ஒரு பிரச்சனை, காலதாமதமான திருமணம், திருமணத்திலே ஒரு முன்னேற்றமின்மை அப்படிங்கிற ஒரு பலனை கண்டிப்பாக அந்த வழக்கத்தில் தயாராக இருக்கிறது. ஏனென்றால் அது ஏழாம் பாவத்தில் விஸ்வலம் அடைகிறது அப்படின்ற அர்த்தம். அதே போல் ஏழாம் பாவத்தில் புதன் இருந்தால் அவருக்கு தெளிவான புத்தி திறமை இருக்காது, தெளிவான சிந்தனையை செயல்பட முடியாது, ஏட்டிக்கு போட்டியான பேசக்கூடிய திறமை திருமண வாழ்க்கையிலே அந்த ஒரு பிரச்சனையை அது கொடுக்கறதுக்கு தயாராகிறது. ஏனென்றால் ஏழாம் பாவத்தில் அது மிஸ்பலம். ஒரு திக்பலத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது தன்னுடைய ஏழாம் பாவத்தில் தன்னுடைய பலனை இழக்கும். அந்த வகையிலே அதனுடைய காரகத்துவம் அந்த தாள பலத்தை அது பலன் கொடுக்காது என்பதுதான் தெளித் தெளிவான உண்மை. இதே போல சதுர்த்த கேந்திரத்தில் சந்திரனும் சுக்கிரனும் நானாம் பாவத்தில் இருக்கும் பொழுது வலிமையை கொடுக்கும். அதற்கு நேர் ஏழாம் பாவமான 10ஆம் பாவத்தில் சந்திரனோ சுக்கிரனோ இருந்தால் தொழில் விருத்தி, தொழில் அபிவிருத்தி, தொழிலில் எந்த முன்னேற்றமும் இருக்காது.
தனித்த சந்திரனோ தனித்த சுக்கிரனோ 10ஆம் பாவத்தில் இருந்தால் அதிக முதலீடு போட்டு தொழில் செய்யக்கூடாது. அதிக முதலீடு போட்டு தொழில் செய்யும் பொழுது அந்த காரக உறவு பாதிக்கப்படையும், அந்த ஸ்தான பலம் பாதிக்கும். அது மிஸ்பலம் என்ற வகையிலே அதை 10வது ஸ்தானத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பல்ல. அந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது நாம் என்ன தொழில் செய்து இருக்கின்றோமோ அதனை மாற்றி வேறு தொழில் செய்யலாம், அதிக முதலீடு போய் செய்யலாம் என்ற கருத்துக்கு வந்தால் அது நமக்கு பெருத்த ஏமாற்றத்தையும் அது பின்விளைவும் தந்துவிடும் என்கிறது ஒரு கருத்து. அதற்கு பின்னாடி தசமகேந்திரத்தில் சப்தமகேந்திரமான 7ஆம் இடத்திலே சனி இருக்கும் பொழுது அது தன்னுடைய உச்ச பலனை செய்யும். அதே சனி பகவான் லக்னத்திலே வரும்பொழுது தனக்கு ஒரு மிஸ்பலனை அது கொடுத்துவிடும். ஏனென்றால் லக்னத்தில் சனி இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. லக்னத்தில் சனி இருந்து அங்கே சந்திரனும் சனி நட்சத்திரத்திலே ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு 2 வருட காலம் சனியின் காலப்பகா திசை நடந்துவிடும். லக்கணத்திலே சனி இருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் ஒரு குழந்தை பிறப்பு அங்கேயே சந்திரன் தன்னுடைய சுய நட்சத்திரத்திலோ கடகலத்திலோ அல்லது விருச்சகத்திலோ மீனத்திலோ ஒரு லக்கணம் அமைகிற பொழுது அந்த லக்கணத்திலே சனி இருந்து அந்த சனி அந்த லக்கணத்திலே சந்திரனும் இருந்து அனுசம் நட்சத்திரத்திலோ பூசம் நட்சத்திரத்திலோ உத்திரட்டாதி நட்சத்திரத்திலோ ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு 2 வருடமும் காலப்பக திசையாக அந்த சனி திசை வரும். அப்படி வரும்பொழுது அந்த குழந்தைக்கு நாம் பொறுப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். அந்த குழந்தைக்கு சனி திசையிலே ஒரு குழந்தை பிறந்தாலும் சரி, லக்கணத்திலே சனி பகவான் இருந்தாலும் சரி, அந்த குழந்தையை நாம் தத்து கொடுத்து பேணுவது ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாகும். மேலும் லக்கணத்திலே சனி பகவான் இருந்தால் சனி நமக்கு பல்வேறு நிலையிலே நமக்கு ஒரு சோதனையை வழங்க தயாராக இருப்பதால் அர்த்தம். ஏழரை சனி வந்தாலும் பிரச்சனை, அத்தமாச சனி வந்தாலும் பிரச்சனை, கண்டக சனி வந்தாலும் பிரச்சனை, ஜென்ம சனி வந்தாலும் லக்கணத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த சனியின் பாதிப்பு அந்த ஜாதகருக்கு வெகுவாக இருக்கும் அப்படிங்கிறதா இங்கே நிதர்சனமான உண்மை. ஆகவே லக்கண பாவத்தில் சனி இருப்பது எந்த வகையிலும் சிறப்பை தராது. இது ஒரு கருத்து. அதற்கு அடுத்தாப்புல தசமகேந்திரமான 10ஆம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் திக்பலம் பெறுகின்றன. அந்த 10ஆம் இடத்திற்கு 7ஆம் இடமான 4ஆம் இடத்தில் அந்த கிரகம் மிஸ்பலம் அடைகின்றன.
ஒரு நான்காம் இடத்திலே அந்த கிரகம் சூரியனுமாகட்டும் செவ்வாயாகட்டும் நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த நான்காம் பாவத்தினுடைய ஸ்தான பலம், அந்த நான்காம் பாவத்தினுடைய காரக தத்துவம், அந்த காரக தத்துவம் சுத்தமாக அது இழக்கும். சூரியனாகட்டும் செவ்வாயாகட்டும் நாலாம் இடத்துல இருந்தால் நான்காம் பாவம் விருத்தி அடையாது. ஆக ஒரு கிரகம் ஸ்தான பலத்தில் இருக்கிறதா அல்லது திக்பலம் இருக்கிறதா அல்லது மிஸ்பலம் ஏறி இருக்கிறதா என்பதை நம்ம கவனமாக பார்த்து பலன் கூற வேண்டும். சரி, ஒரு கிரகம் ஸ்தான பலத்தில் இருந்தால் நன்றான அமைப்பு இருக்கிறது என்கிறது பார்த்துட்டோம். அதற்கு ஏழாம் இடத்துல அதே கிரகம் இருந்தால் மிஸ்பலம் அடைகிறது என்று பார்க்கிறோம். இப்போ இங்கே ஒரு சூட்சமத்தை நம்ம பார்க்கணும். இப்போ குருவும் புதனும் லக்ன பாவத்தில் இருந்தால் சிறப்புன்னு சொல்லிட்டோம். அதே குருவும் பாவமும் ஏழாம் பாவத்தில் இருந்தால் மிஸ்பலம்னு சொல்லிட்டோம். ஆனால் அந்த குருவும் புதனும் அங்கே ஏழாம் பாவத்தில் வக்கர நிலையில் இருந்தால் அது திக்பலம் அடைந்ததாக அர்த்தம். அந்த ஏழாம் பாவத்திலே அந்த குருவோ புதனோ வக்கர பலம் இருந்தால் திக்பலனத்தில் இருந்தால் எந்த பலன் செய்யுமோ அந்த பலனை செய்யும். இது சதத்த கேந்திரத்துக்கும் அதே கான்செப்ட் தான், சப்தம கேந்திரத்துக்கும் அதே கான்செப்ட் தான், தசம கேந்திரத்துக்கும் அதே கான்செப்ட் தான். ஒரு பலம் எங்கே மிஸ்பலமாகிறதோ அந்த இடத்துல அந்த கிரகம் வக்கரமாக இருந்தால் அந்த ஸ்தான பலத்திலே என்ன திக்பலம் பெறுகிறதோ அந்த அமைப்பை அந்த பலம் கொடுத்து விடும் என்பது நாம் உன்னிப்பாக பலனெடுக்க வேண்டிய சூட்சமம். ஆகவே இந்த ஸ்தான பலம் திக்பலம் என்கின்ற அமைப்பினை நாம் ஜாதகம் பார்க்கும் பொழுது துல்லியமாக அந்த பாவ பலன், அந்த கிரக பலம் எப்படி வலிமை பெற்றிருக்கிறது, அந்த வலிமை ஜாதகனுக்கு எவ்வாறு பலனை கொடுக்கிறது என்பதையெல்லாம் ஆராய்ந்து உற்று பார்த்து அது மிஸ்பலம் அடைந்திருக்கிறதா, அது திக்பலம் அடைந்திருக்கிறதா, மிஸ்பலத்திலே அது வக்கரம் அடைந்திருக்கிறதா என்பதெல்லாம் பார்த்து அனுசரித்து பலன் சொன்னால் அந்த பலன் அந்த ஜாதகருக்கு முழுமையான பலனாக அமையும் என்று சொல்லி எனக்கு இந்த தருணத்திலே இங்கு பேசுகின்ற வாய்ப்பினை நல்கிய ஜோதிய அகத்திய ஜோதிட நிறுவனத்திற்கு எனக்கு மீண்டும் ஒரு முறை நன்றாஞ்ச நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு இந்த நடையிலே பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்தமைக்கும் இந்த பதிவினை எனக்கு சீரும் சிறப்புமாக வழங்க ஆதரித்த நிறுவனருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது பதிவினை இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொலி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடியாக உங்களுக்கு வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடந்து அடுத்த ஒரு பதிவிலே உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் தாசில்தார் மற்றும் ஓய்வு மகரம் ஆர் வடிவேலு, மோகனூர், நாமக்கல் மாவட்டம். என்னுடைய செல் நம்பர் 99 528 26 126. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் வாங்க எல்லாம்.